ஓம் சாய்நாதனே போற்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். ஜோதிட சாஸ்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் பனிரெண்டு ராசிகளையும் நவ கிரகங்களையும் அடிப்படையாக கொண்டுதான் இயங்கி வருகின்றன. இதில் நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான குணநலன்கள் கொண்டவை. நவ கிரகங்களில் குருவை அடுத்து இரண்டாவது சுப கிரகமாக திகழ்பவர் சுக்கிரன். தனகாரகன் குரு பகவான் பணத்தை தருகிறார் என்றால் அந்த பணத்தை சந்தோஷமான வழிகளில் செலவு செய்ய வைப்பவர் சுக்கிரன். ஒருவர் பணத்தை பற்றி கவலைப்படாமல் செலவு செய்கிறார் என்றால் அவர் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர் என்பதை அவரின் ஜாதகத்தை பார்க்காமலே அறிந்து கொள்ளலாம். சுக்கிர பகவான் கலைகளுக்கு அதிபதி என்பதால் எழுத்து, இசை, பாடல், நடனம், நாடகம், பாட்டு, சினிமா ஆகியவற்றில் புகழ் பெற ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்பது அவசியம். சுக்கிர பகவான் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம் மற்றும் கும்பம் ஆகிய ஆறு ராசிக்காரர்களுக்கு துன்பத்தை விளைவிப்பதில்லை. ரிஷபத்திலும் துலாம் ராசியிலும் ஆட்சி பெறும் சுக்கிர பகவான் தனது எதிரியான குருவின் வீடான மீனத்தில் உச்சமடைகிறார். தனது நண்பனான புதனின் வீடான கன்னியில் நீசமடைகிறார். ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவிழந்தால் அவரின் திருமண வாழ்க்கையில் தடைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். சுக்கிர பகவான் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். காதல் கிரகமான சுக்கிர பகவான் நெருப்பு ராசியான சிம்மத்தில் புதனோடு கூட்டணி சேரப்போகிறார். ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்த சுக்கிர பெயர்ச்சி நடைபெறுகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சிம்மத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பார். சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இறுதியில் சிம்ம ராசியில் நுழைந்து புதனுடன் இணைய இருப்பதால் லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாகும். மேலும் ஆகஸ்ட் மாத மத்தியில் சூரியனும் சிம்ம ராசிக்கு வருவதால் சுக்கிராதித்ய ராஜயோகம் உருவாகும். புதன் சுக்கிரனோடு ஆட்சி பெற்ற சூரியனும் இணைவதால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது, எதில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கலாம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வின் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதியே நான்காம் வீட்டில் சென்று அமரப்போகிறார். இது ஒரு அற்புதமான யோகம். நிலம், வீடு தொடர்பாக எந்த காரியத்தை நீங்கள் முன்னெடுத்தாலும் அது வெற்றிகரமாக முடியும். குறிப்பிட்ட சிலருக்கு வங்கி கடன் மூலமாக வீடு கட்டுவது அல்லது நிலம் வாங்குவது நல்லபடியாக முடியும்.
ஆடம்பரமான புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். வருங்காலத்தில் நடக்கவிருக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு குறித்து தற்போது திட்டமிடல் நடைபெறும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். குல தெய்வத்தின் அருள் உண்டு. வீட்டை புதுப்பித்தல், வீட்டிற்கு தேவையான பொருள் வசதிகளை செய்து தரல் போன்றவற்றை செய்வீர்கள். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவினர்களின் வருகை மகிழ்ச்சியுடன் ஆதாயத்தையும் உண்டாக்கும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். வழக்குகளில் இருந்த பிற்போக்கான நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மற்றவர்களுடன் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பேச்சில் நிதானம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது கூடுதல் கவனம் தேவை. இரவு நேரங்களில் பயணம் செய்வதை தவிர்க்கவும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். சக ஊழியர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்கும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அரசாங்க வகையில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். பெண்களை பொறுத்தவரை கணவரின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கும். புகுந்த வீட்டில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாக இருப்பீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடும். சுக்கிர பகவானின் அருளை பெற கும்பகோணம் அருகே இருக்கும் சுக்கிரனுக்கு உரிய ஸ்தலமான கஞ்சனூர் சென்று வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெறலாம். சென்னையில் இருப்பவர்கள் மாங்காட்டில் இருக்கும் வெள்ளீஸ்வரர் கோவிலுக்கோ மயிலாப்பூரில் இருக்கும் வெள்ளீஸ்வரர் கோவிலுக்கோ சென்று வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெறலாம். இனி சுக்கிர பகவானின் அருளை முழுமையாக பெற வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன என்பதனை பற்றி காண்போம். வெள்ளிக்கிழமை என்பது தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாளாகும். அதிலும் குறிப்பாக மகாலட்சுமியை வழிபடுவதற்கு சிறப்பான கிழமையாக கருதப்படுகிறது. நமக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியும் குபேரனும் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பலா பலன்களை கொடுக்கிறார்கள். அதை அனுபவிக்க செய்யும் பொறுப்பு சுக்கிர பகவான் பார்த்து கொள்கிறார். ஒருவர் செல்வந்தராக இருப்பதற்கு ஜாதகத்தில் சுக்கிரன் அருள் கட்டாயம் இருக்க வேண்டும்.
சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமையில் சுக்கிரஹோரை வரும் நேரத்தில் இவ்வாறு வழிபாடு செய்தால் சுபபோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றால் உடல் ரீதியான ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகள் ஏற்படும். சொத்து சுகங்கள் எவ்வளவு இருந்தாலும் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் செய்துவிடும். பெரிய பெரிய பணக்காரர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களிடம் எவ்வளவு காசு கொட்டி கிடந்தாலும் சுக்கிர தசை இல்லை என்றால் அவ்வளவு பணமும் வீண் விரயமாகத்தான் போகும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் செய்தே சொத்துக்கள் அழியும் நிலை வரும். இதற்கு சுக்கிர பகவானுடைய வழிபாடு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை என்பது உரிய தினமாகும். சுக்கிரன் அருள் பெற வீட்டில் வெள்ளி பொருட்களை பயன்படுத்துவது நலமாகும். வெள்ளியில் சுக்கிரன் வசிப்பதாக ஐதீகம் உள்ளது. வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செய்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். சுக்கிர வழிபாடு செய்ய நினைப்பவர்கள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலம் சுக்கிரகோரை ஆகும். அதனை தவறவிட்டால் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை சுக்கிரகோரை நிகழ்கின்றது. அதையும் தவறவிட்டால் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான சுக்கிரஹோரை நேரத்தில் வழிபாடுகள் செய்து பயன்பெறலாம். இவற்றில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான முதல் சுக்கிரஹோரையில் சுக்கிர வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். காலை முதல் மாலை வரை உபவாசம் இருந்து சுக்கிர பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து கல்கண்டு சேர்த்த சர்க்கரை பொங்கலை நைவேத்தியம் படைத்து வெள்ளை நிற பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். சுக்கிர தசை நடப்பவர்களும் சுக்கிரன் நீச்சம் பெற்ற ஜாதகக்காரர்களும் இந்த வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். சுக்கிர தசை நடக்கும் பொழுது சுக்கிர வழிபாடு செய்து வர வருமானத்தை சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கு உரிய வகையில் பயணிக்க செய்யும். வீடு, நிலம் வாங்குவது, ஆடம்பர பொருட்கள், சொத்துக்கள் போன்றவற்றை வாங்க வைக்கும். அதுவே சுக்கிரன் நீசம் பெற்ற காலத்தில் இந்த வழிபாடு செய்பவர்களுக்கு வீண் விரயங்கள் இல்லாமல் ஓரளவிற்கு வறுமையிலிருந்து பிழைக்கச் செய்யும். வெள்ளிக்கிழமையில் நவக்கிரக கோவிலுக்கு சென்று சுக்கிர பகவானுக்கு வெள்ளை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாம். வெள்ளை நிற நைவேத்தியங்கள் தயார் செய்து கோவிலில் வரும் பக்தர்களுக்கு தானம் செய்யலாம். இவ்வாறு செய்து வர சுக்கிரனின் முழு அருளும் கிடைக்கப் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைவீர்கள்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.